உன்னை பார்த்து ஏளனம் பண்ணினார்களா? சிரித்தார்களா? ரெண்டு கையை உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபத்தோடு அறிக்கை செய்கிறேன், இந்த காலங்களில் உங்களுக்கு நல்ல இளைப்பாறுதலை கர்த்தர் தருவார். உங்க துக்க நாட்கள் முடியும். உங்கள் வேதனைகள், சஞ்சலங்கள், தவிப்பை கர்த்தர் ஒடித்து போடுவார். நித்திய மகிழ்ச்சி உங்க சிரசின் மேல வரும். இது ஒரு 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 தீர்க்க தரிசன ஸ்டேட்மெண்டா சொல்ல விரும்புகிறேன். இந்த காலங்களில் அவரை தேடுகிற உங்களுக்கு யோசிக்க முடியாத அறிவுக்கு அப்பாற்பட்ட தெய்வீக ஆறுதலை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இந்த வெக்கக்கேடை கண்டெல்லாம் நீ கலங்காத. கர்த்தர் உன்னில் துவங்கின நற்கிரியைகளை ஒரு செழுமையான மகிமையான முடிவுக்கு கொண்டு வருவார். நான் அதை நம்புறேன்னு சொல்றவங்க மட்டும் நல்ல ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு காலையில வந்தா எனக்கு ஆண்டவர் பரத்திலிருந்து நோட்டு கொடுப்பார். அதுக்கெல்லாம் நம்ம வரல. பலன்கள் வேணும், வாழ்க்கை நல்லா இருக்கணும், சுவிசேஷம், ஊழியம், குடும்பம், வியாபாரம், தொழில் நல்லா இருக்கணும். அதனால நம்ம தேடி வந்திருக்கிறோம். ஆனா என் நலன்களை விட எனக்கு அவர்தான் முக்கியம் என்று சொல்றவங்க. ஹல்லேலூயா. மூன்று நாலு வார்த்தைகள் உங்களுக்கு தரப்போறேன். இந்த காலங்களில், இந்த சமயங்களில் சொல்லி முடிக்கலங்க. பிப்ரவரி வந்துச்சுங்க. பத்து நாள் ஜெபம் முடியும், அதுக்கப்புறம் நியூ இயரை கொண்டாடி முடியும். அவ்வளோ வேகமா போயிட்டு இருக்க வாழ்க்கை. நம்பர் ஒன், இப்படி சொல்ல விரும்புகிறேன். ஆமேன். கர்த்தரை உண்மையாய் தேடுகிறவர்களை இந்த காலத்தில் கர்த்தர் பெரிதாக ஆறுதல் படுத்துவார். He will give you great consolation. மிகப்பெரிய ஆறுதலை நீங்கள் காண்பீர்கள். எபிரேயர் ஆறுனுடைய பத்து இப்படி சொல்லுகிறது. Six ten of the book of Hebrews. For God is not unrighteous to forget your work and labor of love. நீங்க செஞ்ச நீதியின் செயல்களையும் உங்களுடைய கடின உழைப்புகளையும் மறப்பதற்கு என் தேவன் அநீதி உள்ளவர் அல்ல. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? Which you have showed towards his name, தன் நாமத்தின் பேரிலும் தன் பரிசுத்தவான்களுக்கும் தன் ஊழியர்களுக்கும் நீங்கள் செய்த எந்த ஒரு சேவையையும் கர்த்தர் மறக்கவே மாட்டாராம். பக்க சொல்லுங்களேன், அவர் அநீதி உள்ளவர் அல்லங்க. அப்படின்னா என்ன தெரியுமா சொல்றாரு? அவர் உன்னை மறந்தார்னா அவர் அநீதி உள்ளவர். அவர் அநீதி உள்ளவர் இல்ல, உன்னை மறக்கவே முடியாது. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இந்த காலங்களில் கர்த்தர் எழுந்தருளி உங்களை ஆறுதல் படுத்த போறார். உங்க துக்க நாட்கள் முடியும். உங்கள் வேதனைகள், சஞ்சலங்கள், தவிப்பை கர்த்தர் ஒடித்து போடுவார். நித்திய மகிழ்ச்சி உங்க சிரசின் மேல வரும். இது ஒரு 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 தீர்க்க தரிசன ஸ்டேட்மெண்டா சொல்ல விரும்புகிறேன். இந்த காலங்களில் அவரை தேடுகிற உங்களுக்கு யோசிக்க முடியாத அறிவுக்கு அப்பாற்பட்ட தெய்வீக ஆறுதலை கர்த்தர் உங்களுக்கு தருவார்.
ரெண்டாவது இப்படி சொல்ல விரும்புகிறேன், இந்த காலங்களில் கர்த்தரை நீங்கள் எத்தனையோ ஆண்டுகளாய் தேடி வருகிறீர்கள். அவரை தேடுகிறவர்களுக்கு பலன்கள் குறையாதென்று சொன்ன வார்த்தையில் இணைந்து நின்று கொண்டு இந்த வார்த்தையை உங்களுக்கு தர விரும்புகிறேன். உங்களுக்கு வந்த நிந்தனைகள், உங்களுக்கு வந்த வெட்கக்கேடுகள், நீங்க விசுவாசியா இருப்பதனால மகிமையான முடிவில் கர்த்தர் சேர்ப்பார். எப்படி சொல்ல, இன்னொரு முறை இன்னொரு முறை வெக்கப்ப பக்கத்துல வெக்கப்பட்டீங்களா? நாணம் அடைஞ்சிங்களா? உங்களை கேவலப்படுத்தினாங்களா? நீங்க இப்ப கேளுங்க, நீங்க விசுவாசியா? அப்போ நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம், கர்த்தர் செழுமையா தான் முடிப்பார். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இன்னும் இன்னொரு மாட்டி இன்னொரு நிந்தித்தார்களா? வெக்கப்படுத்தினாங்களா? ஆனா நீங்க விசுவாசியா? முடிவு சம்பூரணமா இருக்கும். அதுதான் எங்க வேதத்தின் சரித்திரம். That is the history of our Bible. Malachi மூன்று பதினாலு பதினஞ்சில் இப்படி சொல்றார். fourteen fifteen of the book of Malachi. You have said it is is it is vain to serve God. தேவனை தேடுவது வீண் அல்லவோ? And what profit is it that we have kept his ordinance? அவருடைய கற்பனைகளை நாங்கள் கை கொண்டு என்ன லாபம்? And that we have mocked mournfully before the Lord of hosts. சேனைகள் கர்த்தர் முன்பாக நாங்கள் அழுது கொண்டு ஏன் நடந்தோம்? And now we call the proud happy, yea, they that work wickedness are set up, yea, they that tempt God are even delivered. நான் இப்ப சொல்ல விரும்புகிறேன், ஆண்டவரை தேடினீங்களா? பலன் உண்டுங்க. சபைக்கு வந்தீங்களா? பலன் உண்டுங்க. எந்த நன்மை எதிர்பார்க்காம ஆண்டவரை நேசிச்சீங்களா? பலன் உண்டுங்க. அவருக்காக தான் இவ்வளவு வருஷம் வாழ்ந்தீங்களா? பலன் உண்டுங்க. நீதியை செஞ்சீங்களா? பலன் உண்டுங்க. உண்மையா இருந்தீங்களா? பலன் உண்டுங்க. கிறிஸ்தவனா இருந்தீங்களா? இன்னொரு முறை சொல்லும் போது கையை உயர்த்தி, உங்களுடைய நிந்தனை, உங்க வெட்கம், உங்கள் நாணங்கள், நீங்கள் விசுவாசியா இருப்பதனால் கர்த்தர் மகிமையான முடிவுக்கு கொண்டு வருவார். பைபிளில் சிலரை நிந்தித்தார்கள், அவங்கள பத்தி அப்படி இப்படிலாம் பண்ணாங்க. அவருடைய பேர் நோவா. அவரையும் அவருடைய மனைவியையும் பிள்ளைகளையும் கேவலமா பேசினாங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம். ஆனா அவர் என்ன பண்ணாரு, அதை பொருட்படுத்தாம அவர் பேழையை கட்டிட்டே இருந்தாரு. ஒரு நாள் வந்தபோது ஆண்டவர் சொன்னாரு, எல்லா நாளும் இப்படி இருக்க முடியாதுல்ல, நான் சொன்னது நிறைவேறணும் பாருங்க, பலன்களை கொடுக்கிற நாள் வரும். அந்த பேழையினுடைய கதவை அவரை மூடிட்டு மற்றதெல்லாம் கர்த்தர் முடிச்சு நிந்தனைகளை புரட்டி போட்டு மகிமையான அரராத்து மலையின் உச்சியை கொடுத்த தெய்வம். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? உன்னை பார்த்து ஏளனம் பண்ணினார்களா? சிரித்தார்களா? ரெண்டு கையை உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபத்தோடு அறிக்கை செய்கிறேன், இந்த காலங்களில் உனக்கு உங்களுக்கு நல்ல இளைப்பாறுதலை கர்த்தர் தருவார்.
இதை சொல்லும் போது கேட்டு ஆமேன்னு சொல்லுங்க. உங்க சத்துருக்கள் எல்லார்கிட்ட இருந்தும் உங்களுக்கு நல்ல ரெஸ்ட்டை தருவார். இன்னும் இன்னொரு முறை இன்னொரு முறை நிந்திச்சாங்களா? நாணமா? ஆனா நீங்க விசுவாசியா? முடிவு வெயிட்டா தான் இருக்கும். இருபத்தஞ்சு வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், எத்தனை வருஷம்? ஆப்ரஹாம் சாராக்கு கற்பக்கனி இல்லை, ஈசாக்கு பிறக்கவே இல்லை. லாங் டைம், நீண்ட காலம். உடன்படிக்கை புத்திரனை காணாமல் காலம் கடந்து போயிட்டு. ஆமென். ஆனால் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கர்த்தர் முடிச்சார். அவர் முடிச்ச அந்த மகத்துவம், அவர் முடிச்சதன் மகிமை, இன்னைக்கு இஸ்லாம், கிறிஸ்தவர்கள், யூதர்கள் மூன்று மதத்தாருக்கும் ஒரு தகப்பனாக ஆபிரகாமை கர்த்தர் மாற்றினாருங்க. மூணு பேரை தட்டி சொல்லுங்க, இந்த வெக்கக்கேடை கண்டெல்லாம் நீ கலங்காத, கர்த்தர் உன்னில் துவங்கின நற்கிரியைகளை ஒரு செழுமையான மகிமையான முடிவுக்கு கொண்டு வருவார். நான் அதை நம்புறேன்னு சொல்றவங்க மட்டும் நல்ல ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கிதியோனை கர்த்தர் சந்திக்கிறார். அவன் சொல்றான், குடும்பங்களிலே நான் சிறியவன், கோத்திரங்களில் நான் உதவாதவன், மூணு நான் பயந்து ஒதுங்கி இருக்கிறேன், எனக்கு இந்த வாழ்வு எனக்கு வெற்றிகரமா இருக்கும் என்ற நம்பிக்கையே இல்லை. கர்த்தர் அவனை பார்த்து சொன்னார், நீ பராக்கிரமசாலி, நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்னார். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? முன்னூறு பேரை கொண்டு, ஆமேன், முன்னூறு பேரை கொண்டு மிகப்பெரிய சேனையை முடிக்கிற கிருபை கர்த்தர் கொடுத்தார். அந்த வலதுகை கொஞ்சம் மேல உயர்த்துவீங்களா? இன்னைக்கு நீ கலங்கி இருக்கலாம், இன்னைக்கு நீ வெட்கத்தில் இருக்கலாம், இன்னைக்கு நீ இரக்கத்தில் இருக்கலாம், என்னைக்கும் இருக்க வேணாம். நான் ஆராதிக்கிற தெய்வம் பலன்களை கொடுக்கிற தெய்வம். உங்களுக்கு தெரியும், பைபிள்ல ரூத்துன்னு ஒரு பெண்மணி இருந்தார்கள். நவோமியினுடைய புருஷன் இறந்து போயிட்டாங்க. ரூத்து புருஷன் பிள்ளைகள் இரண்டு பேரும் இறந்து போய்விட்டார்கள். ஓர்பால் மருமகள் ஓரமாய் போய்விட்டாள். ரூத்து சொன்னாள், நீ எனக்கு தாய், உன் ஜனம் என் ஜனம், உன் தேவன் என் தேவன். கர்த்தர் கைவிட்டாரா? ஒரு சின்ன சேவை, ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ், ஒரு அன்மூவபிள்னஸ். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? கொஞ்சம் தூரத்தில் உங்களுக்கு தெரியும், ரூத்தின் வாழ்க்கையின் முடிவில் ரூத் போவாஸை கல்யாணம் பண்ணி இயேசு கிறிஸ்து அந்த வம்சத்தில் பிறக்கும் அளவிற்கு. இன்னொரு முறை இன்னொரு முறை பக்கத்தில் வெட்கமா, நிந்திச்சாங்களா, கேவலமா, கஷ்டமா? இப்ப கேள், நீங்க விசுவாசியா? கவலைப்படாத, உங்களில் அவர் ஆரம்பித்த நற்கிரியைகள் குளோரியஸ் எண்ட், மகிமையான முடிவுகளை நீங்கள் காண்பீர்கள். ஹல்லேலூயா.
ஊஸ் தேசத்திலேயே தீமையை வெறுத்து சீமானாய் வாழ்ந்து உத்தமன் என்று பரலோகம் அங்கீகரித்து பெயர் பெற்றவனாய் வாழ்ந்த யோபு என்ற மனிதன் வாழ்க்கையில் சடுதியாக எல்லாமே கேவலமாய் மாறிட்டு, பிள்ளைகள் போய்விட்டார்கள், மிருக ஜீவன்கள் போய்விட்டார்கள், ஆரோக்கியம் போய்விட்டது, கட்டின மனைவி கூட தூஷித்து செத்துரு என்று சொல்லும் அளவிற்கு இருந்தது. ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும், யார் மறந்தாலும் அவரை சேவித்ததை கர்த்தர் மறக்க மாட்டார். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? கொஞ்சம் நாட்கள் துன்பம் இருந்தது உண்மைதான். இன்னொரு முறை வெட்கமா நிந்தித்தார்களா? கேவலங்களை கண்டீர்களா? பொறுமையோடு, unmovable, steadfast, diligently keep seeking the Lord. நாற்பத்தி ரெண்டாவது நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் வந்தபோது கர்த்தர் யோபின் சிறையிருப்பை மாற்றி இரட்டத்தனையான பலன்களை கொடுத்து ஆசீர்வதித்தவர். ஒரு அல்லேலூயா சொல்வீங்கன்னு பார்த்தேன். மீண்டும் கர்த்தர் பிள்ளைகளை கொடுத்தார், குமாரர்களை கொடுத்தார், குமாரத்திகளை கொடுத்தார். எல்லா ரியல் எஸ்டேட்டும் திரும்பிச்சு. எஸ்டேட் கேம் பேக், எல்லாமே திரும்ப வந்துட்டு ஆண்டவர் பார்த்தார். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? அதுக்கப்புறம் யோபு இறங்கவே கையை உயர்த்துவீங்களா? அந்த வெட்கம், அந்த நிந்தனை, அந்த கேவலம், அந்த கஷ்டத்தை ஆண்டவர் இந்த காலங்களில் நான் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், பர்மனண்டா மூடிடுவார். பர்மனண்டா மூடுவது மட்டுமல்ல, நீ பட்ட துன்பம், நீ பட்ட நிந்தனைய கர்த்தர் உனக்கு துதியாய் மாற்றிடுவார். ஹல்லேலூயா.